வணக்கம். இன்னைக்கு நாம யாழ்ப்பாணத்துல நடந்த கொஞ்சம் மனச பாதிக்கிற ஒரு சம்பவம் பத்தி ஆழமா பார்க்க போறோம். இது ஏப்ரல் 2023ல வெளியான யாழில் குடும்ப பெண் மரணம் நடந்தது என்ன அப்படிங்கிற ஒரு செய்தி அறிக்கையை வச்சுதான் பேச போறோம். ஒரு இளம் தாய் உள்ளூர் அரசியல் பிரமுகர் ஒருத்தரோட வீட்டுல தீக்குளிச்சு இறந்துட்டாங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுது, அதுல என்ன கேள்விங்க வருதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமா, இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். நம்ம கிட்ட இருக்கிறது இந்த ஒரு செய்தி அறிக்கை மட்டும்தான். சோ இத வச்சு இதுல சம்பந்தப்பட்டவங்க யாரு, என்ன நடந்துச்சுன்னு வரிசையா எப்படி சொல்லியிருக்காங்க, சட்ட நடவடிக்கைகள் பத்தி என்ன தகவல் இருக்குன்னு கொஞ்சம் கவனமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல சம்பந்தப்பட்ட ஆட்கள். உயிரிழந்தவங்க குப்பிலான் பகுதியிலிருந்து 36 வயசு பாலகிருஷ்ணர் விஜிதா. அவங்க வலிகாமம் வடக்கு பிரதேச சபை இருக்கு இல்லையா, அதோட மல்லாகம் உப அலுவலகத்துல வேலை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு 10 வயசுல ஒரு பையன் இருக்கிறதாவும் அறிக்கை சொல்லுது.
தொடர்புபடுத்தப்படுறவர் சோமசுந்தரம் சுகிர்தன். இவர் இலங்கை தமிழரசு கட்சி, அதாவது ITAK, அதோட காங்கேசனத்துறை தொகுதி கிளை தலைவர். அது மட்டும் இல்லாம வலிகாமம் வடக்கு பிரதேச சபையோட முன்னாள் தவிசாளராகவும், அதாவது சேர்மனாகவும் இருந்திருக்கார். இவருக்கு கல்யாணமாகி மனைவி பல வருஷமா வெளிநாட்டுல இருக்கிறதாகவும் போலீஸ்ல வேலை செய்யற ஒரு மகன் இருக்கிறதாகவும் கூட அறிக்கை சொல்லுது.
ஓ, அப்படியா? சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்த உறவு பத்தி அறிக்கை என்ன சொல்லுது? நெருக்கமாக பழகி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு வரி இருக்கு. அது போக அந்த பகுதி மக்கள் சொன்னதாவும் சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. சுகிர்தன் விஜிதா வீட்டுல சாப்பிடுறது, அவங்க பிள்ளைய படிக்கிறதுக்காக வெளியே கூட்டிட்டு போறது, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த நெருக்காருக்கு பண அப்படிங்கிறது பல அர்த்தம் இருக்கலாம் இல்லையா? அறிக்கை அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாலும் அந்த உறவோட ஆழம் என்ன, அதுல இருந்த சிக்கல்கள் என்னன்னு பெருசா விவரிக்கல. கொடுத்திருக்கிற தகவல் வச்சு பார்த்தா ஏதோ ஒரு பழக்கம் இருந்திருக்குன்னு தெரியுது. ஆனா அதோட தன்மை தெளிவா இல்ல.
உண்மைதான். சரி, அந்த சம்பவம் நடந்ததா சொல்றாங்களே, அந்த ராத்திரி ஏப்ரல் 16 இல்ல 17 2023 அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு அறிக்கை சொல்றது கொஞ்சம் பாப்போமா? விஜிதா அவங்க அம்மா அப்பாவோட வீட்ல இருந்து கிளம்பியிருக்காங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்ல நகை பணம் எங்க இருக்குன்னு அவங்க பையன்கிட்ட காட்டிட்டு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட பெட்ரோல் கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
இந்த பெட்ரோல் கொடுத்துட்டு வர்றேன் அப்படிங்கிற காரணம் அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கல்ல?
ஆமா, எனக்கும் அது தோணுச்சு. பின்னாடி நடந்த சம்பவத்தோட பார்க்கும்போது இது ஏதோ பொருந்தாத மாதிரி இருக்கு.
ரொம்பவே அசாதாரணமான ஒரு கூற்று தான் அது. அறிக்கை அதை அப்படியே பதிவு செஞ்சிருக்கு. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, என்ன சூழல், அதெல்லாம் அறிக்கையில இல்ல. இந்த மாதிரி விடுபட்ட விஷயங்கள் தான் கேள்விகளை எழுப்புது.
சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்ததா அறிக்கை சொல்லுது?
அவங்க சுகிர்தனோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு. வாக்குவாதப்பட்ட பின்னர் அப்படின்னு அறிக்கை சொல்லுது. அதுக்கப்புறம் அவங்க உடம்புல பெட்ரோலை ஊத்தி தீ வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிணத்துக்குள்ள குதிச்சிட்டாங்கன்னு அறிக்கை சொல்லுது. இதுதான் அந்த அறிக்கை சொல்ற வரிசை.
ஐயோ, ரொம்ப கொடுமை.
அப்புறம்?
உடம்புல பலத்த தீக்காயத்தோட அவங்கள மீட்டு தெளிப்பழ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம இறந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல இது நடந்ததால ஆரம்பத்துல நிறைய சந்தேகம் இருந்துச்சு. அதனால சுகர்தனை போலீஸ் விசாரணைக்கு கூப்பிட்டாங்க.
விசாரணை என்னாச்சு?
இங்கதான் விஷயம் சட்ட ரீதியா ஒரு பக்கம் திரும்புது. அந்த பெண் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சதுக்கான சாட்சியங்கள் கிடைச்சதா அறிக்கை சொல்லுது. தற்கொலைக்கு முயன்றதற்கான சாட்சியங்கள் தென்பட்டதை அடையத்து அப்படிங்கிறாங்க. அதனால சுகிர்த்தனை விடுவிச்சிட்டாங்க. ஆனா அறிக்கை ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லுது.
என்னது?
அதாவது இலங்கை சட்டப்படி தற்கொலைங்கிறது ஒரு குற்றம்தான். ஆனாலும் அது தற்கொலைன்னு உறுதி ஆயிடுத்தா அதுக்கு பின்னால இருந்த காரணங்கள் என்ன, யாராச்சும் தூண்டுதாங்களான்னு ஆழமா விசாரிக்கிற வழக்கம் பொதுவா இல்லையாம். அதனால இந்த வழக்கு இதுக்கு மேல போகாம இதோட முடிஞ்சிட வாய்ப்பு அதிகம்னு அறிக்கை சொல்லுது. அதனால் இந்த வழக்கு இத்துடன் நிறைவடைந்து விடும் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு.
அப்போ சுருக்கமா சொன்னா, இந்த செய்தி அறிக்கைப்படி ஒரு இளம் தாய் ஒரு உள்ளூர் அரசியல் பிரமுகரோட நெருக்கமா பழகினதா சொல்லப்படுற நிலையில அவரோட வீட்ல நடந்த வாக்குவாதத்துக்கு அப்புறம் தீக்குளிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. சட்ட ரீதியா இது தற்கொலைன்னு முடிவு செய்யப்பட்டு வழக்கு முடிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு தெரியுது.
ஆமா, இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது தனிப்பட்ட உறவுகளோட சிக்கல்கள், பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களோட பொறுப்புணர்வு, அப்புறம் ஒரு மனுஷனை விரக்தியோட கடைசிக்கு தள்ளுற சமூக உளவியல் காரணிகள்னு பல விஷயங்கள் பத்தி யோசிக்க வைக்குது. சட்டம் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனா அந்த முடிவு நடந்த துயரத்தோட முழு பரிமாணத்தையும் அது சம்பந்தப்பட்டவங்க மேலையும் சமூகம் மேலையும் ஏற்படுத்துற தாக்கத்தையும் காட்டுமாங்கிறது வேற கேள்வி. அறிக்கை கூட அது கொஞ்சம் சூசகமா சொல்லுது இல்லையா, சட்டப்படி முடிந்தாலும் பின்னணி முழுசா ஆராயப்படாம போகலாம்னு.
சட்டத்தோட பார்வையில ஒருவேளை இது முடிவுக்கு வரலாம். ஆனா இத கேக்குற நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு உயிரோட இழப்புக்கு பின்னால எத்தனையோ அழுத்தங்கள், சொல்லப்படாத கதைகள் இருக்கலாம் தானே? இந்த அறிக்கை சொல்ற தகவல்களுக்கு அப்பால நீங்களா என்ன யோசிக்கிறீங்க? இது நாம எல்லாரும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான்.